Hey guys, இன்றைக்கு ஒரு கருவாட்டு குழம்பு தான் சூப்பராக வைக்க போகிறோம். If you like, let we start.
If you enjoy with my video, subscribe to our channel for more video in Tamil.
முதலாவது ஒரு மேசக்கரண்டி எண்ணெய் சேர்க்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் சேருங்க, நல்லம். 2 கையளவு நல்ல குட்டி குட்டியாக வெட்டின வெங்காயம். இதை சேர்த்தா எங்களோட கறி நல்லா திக்காக வரும். இது லைட்டாக டிரான்ஸ்லூஷன் கலருக்கு மாறும்போது ஒரு கையளவு உள்ளி. இதில் நாங்கள் சேர்க்கிற ஐட்டங்கள் கொஞ்சம் வாய்வுத்தன்மையானது, அதால் உள்ளி நிறைய சேர்க்கிறேன் நான். அதோட வாசத்துக்கு கருவேப்பிலை ரம்பையில் உங்களுக்கு எவ்வளவு இருக்குதோ அவ்வளோ சேருங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கையளவு சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், ஒரு 3 போல் பேபி பொட்டேட்டோ சேர்க்கிறேன். ஏனெண்டா நான் வச்சிருக்க கருவாடு சரியான உப்பு. ஸோ முன் பாதுகாப்பாகவே நான் அந்த உருளைக்கிழங்கு சேர்க்கிறேன், உப்பை உறிஞ்சுறதுக்கு. 10 பைத்தங்காயை வெட்டி சேர்த்துருக்கிறேன். அதை ஒருக்கா பிரட்டினா பிறகு ஒரு தக்காளி பழத்தை கூலாக அடித்து சேர்த்துருக்கிறேன். நல்ல டேஸ்ட் தரும், டெக்ஸ்சரும் தரும். 1 3/4 டேபிள் ஸ்பூனுக்கு ஜஃப்னா கறி பவுடர், ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள். இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சா பிறகு நான் ரெண்டாம் பால் 1 கப் அளவுக்கு ரெண்டாம் பால் சேர்த்துருக்கேன். என்னென்னா நாங்கள் தக்காளி பழம் அடித்து சேர்த்தபடியாக அதில் கொஞ்சம் லிக்விடிட்டி வரும். அதால் 1 கப் அளவு ரெண்டாம் பால் காணும். இது நல்லா கொதிச்சு இப்படி எண்ணெய் பிறந்து கொதிச்சு வர வேணும். கொதிச்சு வந்தால் பிறகு எங்களோட கருவாட்டை சேர்க்கலாம். இப்போ இந்த கருவாட்டில் உள்ள உப்பு கரையக்குள்ள எங்களோட உருளைக்கிழங்கு அந்த உப்பை இழுத்தெடுத்துரும். அதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு 3 மேசக்கரண்டி அளவுக்கு திக்கான தேங்காய் பால் அதையும் சேர்த்துட்டு நான் காலமாக வேக வச்ச கடலை எடுத்து வச்சிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பமெண்டா சேர்க்கலாம், இல்லையண்டா விடலாம். இந்த கடலைக்கு அளவாக மட்டும் உப்பு சேர்த்து அகைன் ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேசி புளி விட்டு இறக்கினீங்கன்னா சூப்பர்வான கருவாட்டு குழம்பு எல்லா சத்துக்களோடும் சூப்பராக இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.